விஜய், அஜித் சொந்த காரணங்களால் ஃபார்மட் ஆகும் நிலையில் தற்போது ரஜினி இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அடுத்தடுத்த படங்களில் நடிக்க ஒப்பந்தம் செய்துள்ளார் என்று பேசப்படுகிறது. அந்த வகையில் ரஜினி நடிக்க உள்ள படங்களை பற்றி பார்ப்போம். தற்போது ஜெய்பீம் இயக்குனர் ஞானவேல் இயக்கத்தில் ரஜினி vettaiyan என்ற படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தின் சில அப்டேட்டுகள் சமீபத்தில் வெளியாகின. இந்த படப்பிடிப்பு முக்கால்வாசி முடிந்துள்ளது. இன்னும் ஓரிரு மாதங்களில் முழுமையாக படப்பிடிப்பு முடிந்து போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் ஆரம்பமாகிவிடும். இந்த vettaiyan படத்திற்கு பிறகு லோகேஷுடன் ரஜினி இணைய உள்ளார். இது ரஜினியின் 171வது படமாகும். இருப்பினும் vettaiyan படத்திற்கு பிறகு இதன் வேலைகள் ஆரம்பமாகிவிடும். இவர்கள் கூட்டணியை எதிர்பார்த்துதான் தமிழக ரசிகர்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்கின்றனர். இது நெல்சனின் ஜெயிலர் படத்தை விட அதிக வசூலை ஈட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. லோகேஷ் கனகராஜ் படத்தை முழுவதுமாக முடித்துவிட்டு மாரி செல்வராஜுடன் ரஜினி இணைய உள்ளார். மாரி செல்வராஜ் படம் என்றாலே கதைக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் தான் இருக்கும். ஆகையால் இவர்கள் கூட்டணியும் ரசிகர்கள் மத்தியில் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படங்களில் நடித்து முடித்துவிட்டு ரஜினி மீண்டும் நெல்சன் இயக்கும் படத்தில் நடிக்க உள்ளார். இது ஜெயிலர் படத்தின் பாகம் 2 ஆகும். இதற்கு தயாரிப்பாளர் கலாநிதி மாறனும் ஒப்புக்கொண்டு விட்டார். இதற்காக நெல்சனும் கதையில் இறங்கி வேலை செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.